சீனா இவ்வளவு வேகமாக வளர்ந்தது எப்படி? இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டில் பில்கேட்ஸ் வியப்பூட்டும் ஒரு தகவலை ட்வீட் செய்தார். அதாவது, சீனா வெறும் மூன்று ஆண்டுகளில் பயன்படுத்திய சிமெண்ட் அமெரிக்கா இருபதாம் நூற்றாண்டு முழுவதும் பயன்படுத்தியதை விட அதிகமாகும். ஆம், வெறும் மூன்று ஆண்டுகளில். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது ஆம் ஆண்டு வாக்கில் பொருளாதார சீர்திருத்தங்களைத் தொடங்கியதிலிருந்து சீனாவின் விரைவான மற்றும் தடுக்க முடியாத எழுச்சி நம் காலத்தின் மிக முக்கியமான பொருளாதார மற்றும் புவிசார் அரசியல் நிகழ்வுகளில் ஒன்றாகும். சில பொருளாதார வல்லுநர்கள் இதை சீன அதிசயம் என்றே அழைக்கிறார்கள். சீனா இவ்வளவு வேகமாக வளர்ந்தது எப்படி என்று நீங்கள் யோசித்தால் ஷாங்காயின் இந்த படத்தை பாருங்கள். நூற்று தொன்னூறு முதல் இரண்டாயிரத்து பத்து வரை வெறும் இருபது ஆண்டுகளில் அது ஒரு சிறிய கிராமத்தில் இருந்து உலகின் மிகப்பெரிய நகரங்களில் ஒன்றாக மாறியது. சீனாவின் இந்த அதிவேக வளர்ச்சி பொருளாதார வல்லுநர்கள் உட்பட பலரை யோசிக்க வைத்துள்ளது. வெளிப்படையாகச் சொல்லப்போனால் சிறந்த நிலைமைகள் கொண்ட பல சிறிய நாடுகள் கூட இப்படி செய்யாத போது ஒன்று புள்ளி நான்கு பில்லியன் மக்கள் கொண்ட ஒரு தேசம் எப்படி போராடிக் கொண்டிருந்த விவசாய நிலத்திலிருந்து ஒரு வலிமையான தொழில்துறை வல்லரசாக இவ்வளவு விரைவாக மாறியது? விஷயம் நாட்டின் அளவு பற்றியது அல்ல. இந்தியா இதே போன்ற மக்கள் தொகையை கொண்டிருந்தாலும் இவ்வளவு வேகமாக வளரவில்லை. சீனாவின் வளர்ச்சி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளில் பொருளாதாரத்தை திறந்துவிட்டதால்தான் என்று சிலர் நினைக்கலாம். ஆனால் தென் கொரியா, ஜப்பான், இந்தியா போன்ற பிற நாடுகளும் அதைச் செய்தன. அந்த சீர்திருத்தங்கள் முக்கியமானவை என்றாலும் சீனாவுக்கு மட்டும் தனித்துவமானவை அல்ல. குறைந்த ஊதியம் மற்றும் உலகமயமாக்கலை பயன்படுத்தி சீனா ஒரு உற்பத்தி ஜாம்பவானாக மாறியதால்தான் இந்த வளர்ச்சி என்றும் மற்றவர்கள் வாதிடுகின்றனர். ஆனால் பல வளரும் நாடுகளில் மலிவான உழைப்பு மற்றும் உலகப் பொருளாதாரத்தின் ஒரு பகுதியாக இருந்தும் அவை சீனாவைப் போன்ற பிரம்மாண்டமான வளர்ச்சியை காணவில்லை. அப்படியானால் சீனாவின் விரைவான வளர்ச்சிக்கு பின்னால் இருக்கும் ரகசியம் என்ன? அதை புரிந்து கொள்ள ஒரு பொருளாதாரத்தை எது இயக்குகிறது என்பதற்கான அடிப்படை காரணிகளை நாம் ஆராய வேண்டும். அது மூன்று முக்கிய காரணிகளாகச் சுருக்கப்படுகிறது: முதலீடு, கல்வி மற்றும் தொழில்நுட்ப வளர்ச்சி. முதலீடு. பெரிய முதலீடுகளைச் செய்வதில் சீனா தொடர்ந்து முன்னணியில் இருந்து வருகிறது. அதன் வளர்ச்சி மூலோபாயத்தின் ஒரு பகுதியாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளில் இருந்து சீனா தனது மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் ஜிடிபி முப்பது சதவீதத்திற்கும் அதிகமாக உள்கட்டமைப்பு, சுகாதாரம், சமூக நலன், பொது சேவைகள் மற்றும் பலவற்றில் முதலீடு செய்து வருகிறது. அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவில் உள்ள வளர்ந்த நாடுகளுக்கு வளரும் நாடுகளுடன் ஒப்பிடும்போது தங்கள் ஜிடிபியில் அவ்வளவு முதலீடு செய்ய தேவையில்லை என்றாலும் சீனா இந்த அதிக முதலீட்டு அளவை பல தசாப்தங்களாக தக்க வைத்துக் கொண்டுள்ளது. சீனாவின் முதலீட்டில் மிகவும் கவனிக்கத்தக்க மற்றும் தாக்கத்தை ஏற்படுத்திய பகுதிகளில் ஒன்று அதன் மிகப்பெரிய உள்கட்டமைப்பு திட்டங்கள் ஆகும். அதிவேக ரயில் நெட்வொர்க்குகள், நெடுஞ்சாலைகள் முதல் நவீன விமான நிலையங்கள் மற்றும் துறைமுகங்கள் வரை அனைத்தையும் உருவாக்கவும் மேம்படுத்தவும் அரசாங்கம் கணிசமான வளங்களை செலவிட்டுள்ளது. எடுத்துக்காட்டாக, சீனா இப்போது உலகின் மிகப்பெரிய அதிவேக ரயில் நெட்வொர்க்கை கொண்டுள்ளது. இந்த முதலீடுகள் உள்நாட்டு இணைப்பை வெகுவாக மேம்படுத்தியுள்ளன.
மேம்படுத்தப்பட்ட இந்த உள்கட்டமைப்பு சர்வதேச வர்த்தகத்தையும் அதிகரித்துள்ளது. ஆனால் இந்த முதலீடுகளுக்கு சீனாவுக்கு இவ்வளவு பணம் எங்கிருந்து கிடைத்தது? இதற்கான பதில் வெளிநாட்டு நேரடி முதலீடு எஃப்டிஐ மற்றும் அரசுக்குச் சொந்தமான நிறுவனங்கள் எஸ்ஓஇஸ் ஆகியவற்றில் உள்ளது. சிறப்பு பொருளாதார மண்டலங்களை உருவாக்குவது ஒரு திருப்புமுனையாக இருந்தது. இந்த மண்டலங்கள் வரிச் சலுகைகள், குறைந்த விதிமுறைகள் மற்றும் வணிகத்திற்கு ஏற்ற சூழலை வழங்கின. எஃப்டிஐ பணத்தை மட்டுமல்ல, மேம்பட்ட தொழில்நுட்பம், நிர்வாக நிபுணத்துவம் மற்றும் உலகளாவிய சந்தைகளுக்கான அணுகலையும் கொண்டு வந்தது. அரசுக்குச் சொந்தமான நிறுவனங்கள் சீனாவின் முதலீட்டு மூலோபாயத்தின் மற்றொரு முக்கிய பகுதியாக இருந்துள்ளன. இந்த நிறுவனங்கள் அரசாங்கத்திடமிருந்து கணிசமான நிதி ஆதரவையும் கொள்கை ஆதரவையும் பெற்றுள்ளன. உதாரணமாக, சீனாவின் அதிவேக ரயில் நெட்வொர்க்கை உருவாக்குவதிலும் அதன் எரிசக்தி உள்கட்டமைப்பை விரிவுபடுத்துவதிலும் எஸ்ஓஇகள் இன்றியமையாதவை. கல்வி சீனா முதலீடு செய்த மற்றொரு முக்கிய அடித்தளம் அதன் மக்கள் மீது முதலீடு செய்வது மற்றும் பாலின சமத்துவத்தை ஊக்குவிப்பது ஆகும். இந்த விஷயங்களில் இந்தியா பின்தங்கியுள்ளது. சீனா தனது மக்கள் மீது குறிப்பிடத்தக்க முதலீடுகளைச் செய்தது. உலகளாவிய போட்டித்தன்மை கொண்ட தொழிலாளர்களுக்கு தேவையான கல்வி மற்றும் சுகாதார தரங்களை மேம்படுத்துவதில் இது இந்தியாவை விஞ்சியது. சீனா எதிர்கால வாய்ப்புகளுக்கு நன்கு தயாராக உள்ளது. ஏழு சீன பல்கலைக்கழகங்கள் உலகின் முதல் நூறு பல்கலைக்கழகங்களில் தரவரிசைப்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் சீனாவின் விஞ்ஞானிகள் வேதியியல், பொறியியல் மற்றும் பொருள் அறிவியல் போன்ற துறைகளில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்களை செய்துள்ளனர். ஒட்டுமொத்தமாக உயர்ந்த மனித மூலதனமும் அதிக பாலின சமத்துவமும் சீனாவின் அதிக மொத்த காரணி உற்பத்தி வளர்ச்சிக்கு கணிசமாக பங்களித்துள்ளன. தொழில்நுட்பம் ஒரு நாட்டில் நல்ல உள்கட்டமைப்பு மற்றும் செழிப்பான மனித மூலதனம் இருந்தால் அது குறிப்பிடத்தக்க தொழில்நுட்ப முன்னேற்றத்தை அடைய முடியும். கடந்த சில தசாப்தங்களாக தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகளைப் பற்றி சீனா உலகின் பிற பகுதிகளில் இருந்து கற்று வருகிறது. ஒரு நிறுவனம் சீனச் சந்தையில் நுழைய விரும்பினால் சீன நிறுவனங்களுடன் அதன் தொழில்நுட்பத்தை பகிர்ந்து கொள்ளுமாறு சீன அரசாங்கம் அந்நிறுவனத்தை வற்புறுத்த முடியும். சீனாவின் உள்கட்டமைப்பு வளர்ச்சிக்கு அதிவேக ரயில் தொழில்நுட்பத்தின் பரிமாற்றம் முக்கியமானதாக இருந்தது. ஜப்பானின் ஷிங்கன்சென் தொழில்நுட்பம் சீன நிறுவனங்களுடன் கூட்டுச் சேர்ந்து அதன் பாதுகாப்பு மற்றும் செயல்திறனுக்காக அறியப்பட்டது. அதேபோல் ஃபோக்ஸ்வாகன் போன்ற வெளிநாட்டு நிறுவனங்கள் S A I C motor corporation போன்ற உள்ளூர் சீன நிறுவனங்களுடன் கூட்டு துணிகர முயற்சியில் ஈடுபட்டன. இதன் விளைவாக சீன நிறுவனங்கள் உலகத் தரங்களுக்கு ஏற்ப வாகனங்களை உற்பத்தி செய்ய முடிந்தது. மேலும் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டிற்கான அரசாங்க ஆதரவு மற்றும் செல்வாக்கு மிக்க தொழில்நுட்ப ஜாம்பவான்களின் எழுச்சி ஆகியவை சீனாவை தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகளில் ஒரு தலைவராக நிலைநிறுத்தியுள்ளன. இந்த மூன்று முக்கிய காரணங்களும் சீனா ஏன் இவ்வளவு விரைவான வளர்ச்சியை அடைந்துள்ளது என்பதை அடிக்கோடிட்டுக் காட்டுகின்றன. மற்ற நாடுகளும் இதே போன்ற பொருளாதார காரணிகளால் பயனடைந்திருந்தாலும் சீன அரசாங்கத்தின் செயல்பாட்டுத் திறனும் அதன் அளவும் ஒப்பிட முடியாதவை. உங்கள் கருத்துக்கள் என்ன? கீழே உள்ள கருத்துக்களில் பகிரலாம். இது பயனுள்ளதாக இருந்தால் எங்கள் சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும்.